நாம் எல்லா நேரத்துலையும் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். நம்ம லட்சியத்தை அடையணும்னா நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் எல்லா நேரத்துலையும் நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் நமக்கு வந்து சில டைமில் வந்து சோம்பேறித்தனமாக இருக்கும், வெறுப்பாக இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நாம் வந்து வேலை செய்யாமல் இருந்துடக்கூடாது. நேரத்தை வீண நேரத்தை வீணடிச்சிடக்கூடாது. அப்போ அந்த அந்த நேரத்தில் நம்ம வந்து எளிதான வேலைகள் ஏதாவது இருக்கும், அதை செய்யணும். எளிதான வேலைகளை அந்த நேரத்தில் செய்யணும். நமக்கு வெறுப்பாக இருக்கும், சோம்பேறித்தனமாக இருக்கும். அப்போ அப்படி அந்த நேரத்தில் நம்ம எந்த வேலையும் செய்யாமல் விட்டுட்டோம்னு வைங்களேன், நமக்கு நம்ம மேலேயே நம்பிக்கை இல்லாமல் போயிடும். சும்மா இருக்கும்போது நம்ம மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடும். நேரத்தை வீணடிக்கும் போது நம்ம மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடும். எல்லா நேரத்தையும் நம்ம நே சே நாம் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு மனநிலை எப்போ எப்போ ஒரே மாதிரி இருக்காது. சில டைமில் சோம்பேறித்தனமாக இருக்கும், அந்த மாதிரி டைமில் வந்து சில டைமில் வெறுப்பாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் ஏதோ ஒரு எளிதான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்புறமா உற்சாகம் வரும்போது நல்லா கடினமான வேலைகளை செய்யலாம். இது ஒரு அப்போது வந்து நம்ம எப்போதுமே நேரத்தை பயன்படுத்துகிறோம், நேரத்தை வீணடிக்கலை. நேரத்தை வீணடித்தா நமக்கு ஒரு குற்ற உணர்வு வரும். அப்போ நம்ம நேரத்தை வீணடிக்கலை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோடு நம்ம உற்சாகமாக இருக்கலாம். அதுவே நம்ம வந்து அது இது ஒரு வழிமுறை. அதே நேரத்தில் நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்கா, அந்த நேரத்தில் போய் உடற்பயிற்சி பண்ணாக்கா சோம்பேறித்தனம் நீங்கிடும். போய் ஏதாவது உடற்பயிற்சி ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணாலே போதும், அந்த சோம்பேறித்தனம் நம்ம உடம்பை விட்டு வெளியே போயிடும். அப்போ பழையபடி ஒரு உற்சாகம் வந்துடும். இதுவும் ஒரு வழிமுறை. சப்போஸ் உடற்பயிற்சி பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, அதே நேரத்தில் அப்படி அப்படி இருக்கும்போது ஒரு எளிதான வேலை, ஒரு சோம்பேறி சோம்பேறியாக இருக்கும்போது ஒரு சோம்பேறி கூட செய்யக்கூடிய வேலைகள் நம்ம வேலைகளில் இருக்கும். நம்ம வேலைகள் வந்து எல்லா வேலையும் கஷ்டமாக இருக்கும், எல்லா வேலையும் ஒரே மாதிரி இருக்காது. சில வேலைகள் நம்ம லட்சியத்தை அடையணும்னா சில வேலைகள் ஈஸியாக இருக்கும், சில வேலைகள் கஷ்டமானதாக இருக்கும், சில வேலைகள் சுமாராக மீ ஒரு கொஞ்சம் மீடியமான கஷ்டத்தோடு இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு நம்ம வேலைகள்லேயே சில வேலைகள் சில சோம்பேறிகளை சோம்பேறித்தனத்தில் சோம்பேறித்தனம் இருந்தால் கூட செஞ்சிடலாம். ஒரு சோம்பேறியால் கூட சில வேலைகளை நம்ம அந்த வேலைகளை செஞ்சிடலாம். நம்ம வேலைகளில் இருக்கிற சில கஷ்டம் ஈஸியான வேலைகள், அந்த வேலையை நம்ம என்ன பண்ணணும், நம்ம சோம்பேறியாக இருக்கும்போது செய்யணும். நம்ம தான் சோம்பேறி எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்காங்க. கடின உழைப்பாளி, சோம்பேறி, சுமாராக உழைக்கிறவங்க எல்லாருமே நமக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அப்போ நமக்குள்ளே இருக்கிற ஒரு சோம்பேறிக்கு நாம் வந்து நாம் எப்போல்லாம் நமக்கு சோம்பேறித்தனம் வருதோ அப்போ நம்ம வந்து சோம்பேறி ஆகிடுறோம். அப்போ ஒரு சோம்பேறி கூட ஒரு சோம்பேறி செய்கிற வேலையை அந்த நேரத்தில் நமக்கு நாமே கொடுத்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நேரத்தை வீண் நேரத்தை மட்டும் வீணடிக்கக்கூடாது. எல்லா நேரமும் நம்ம ஏதாவது உழைச்சிக்கிட்டே இருக்கணும், பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும், ஒரு வேலை நடந்துக்கிட்டே இருக்கணும், நம்ம முன்னேறிக்கிட்டே இருக்கணும், நம்ம லட்சியத்தை நோக்கி நம்ம முன்னேறிட்டே இருக்கணும். எப்போ நம்ம சும்மா கிடந்தோன்னா முன்னேற மாட்டோம். நம்ம வந்து கடினமான வேலை செய்கிறோமோ ஈஸியான வேலை செய்கிறோமோ ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம முன்னேறிக்கிட்டே இருப்போம்.
நம்ம வந்து முன்னேறிக்கிட்டே இருக்கணும். அதாவது மெதுவாக போகிறோமோ சரி, வேகமாக போகிறோமோ, ஆனால் முன்னேறிக்கிட்டே இருக்கணும். ஒரு சோம்பேறியாக சோம்பேறித்தனம் நமக்குள்ளே வரும்போது மெலி ஒரு எளிதான வேலைகளை செய்யும்போது கொஞ்சம் மெதுவாக முன்னேறுவோம். அதே நேரத்தில் நமக்குள்ளே உற்சாகம் இருக்கும்போது நம்ம கடினமான வேலைகளை செய்யலாம். அப்போ கொஞ்சம் வேகமாக முன்னேறுவோம். ஆனால் சும்மா இருந்துட்டோம் அப்படின்னா, நேரத்தை பயன்படுத்தாமல் சும்மா இருந்துட்டோம்னா முன்னேறவே மாட்டோம். அதே இடத்துல நிற்போம் அல்லது பின்னோக்கி போயிடும், பின்னோக்கி நம்ம போயிடுவோம். அதனால் வந்து நம்ம எப் நம்ம மனநிலை மனநிலைக்கு தகுந்த மாதிரி நாம் எப்போதுமே வேலை செய்வதற்கு தயாராக இருக்கணும். நம்ம சோம்பேறித்தனமாக இருக்குது, வெறுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா இருந்துடக்கூடாது. அந்த நேரத்தில் செய்வதற்கு எளிதான வேலைகள் எதாக இருந்தால் அந்த நேரத்தில் அதை செஞ்சிடணும். செஞ்சு அந்த அப்புறம் சோம்பேறித்தனம் எப்போவும் சோம்பேறித்தனமாக இருக்காது. அப்புறமா மனசு மாறும், மனப்பான்மை மாறும். நல்ல உற்சாகமான மனநிலை வரும்போது கடினமான வேலைகளை நாம் செய்யலாம். கடினமான வேலையை செய்வதற்கு ஒரு உற்சாகமான மனநிலை தேவை. சோம்பேறித்தனம் வரும்போது நம்ம என்ன பண்ணால் உடற்பயிற்சி பண்ணால் அந்த சோம்பேறித்தனம் நீங்கிரும். இதுவும் ஒரு வழிமுறை. தானாக சோம்பேறித்தனம் மாறும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எப்போல்லாம் நமக்கு சோம்பேறித்தனமும் நம்பிக்கையின்மையும் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் நாம் வந்து உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உடற்பயிற்சி அஞ்சு நிமிஷம் உடற்பயிற்சி ஏதாவது செஞ்சாலே போதும், ஒரு நல்ல ஒரு சோம்பேறித்தனம் என்பது நீங்கிவிடும்.